Hi friends, welcome to our channel. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைச்சொற்கள் அறிவோம் அப்படிங்கிற கான்செப்டில் ஒரு 50 கலைச்சொற்கள் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த கலைச்சொற்கள் அப்படிங்கிறதுல வந்து நமக்கு பார்த்திங்கன்னா தமிழிலிருந்து ஆங்கில வார்த்தையோ ஆங்கிலத்திலேருந்து தமிழ் வார்த்தையோ மாற்றுறது ப்ளஸ் கலைச்சொற்கள் எல்லாமே கலந்த மாதிரி மொத்தமாகவே ஓவராலாக நமக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் தமிழை பொறுத்த வரைக்கும் 15 கேள்விகள் வரும். ஸோ இதில் இந்த வீடியோ வந்து எதிலிருந்து நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வளர்ச்சித்துறை அப்படிங்கிற துறை மூலமாக தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து விடப்பட்ட கலைச்சொற்கள் என்னென்ன அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் நான் இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 1 இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து 50 கலைச்சொற்கள் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஒவ்வொன்றுத்துலேயும் வந்து 10 10 10 10 இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வால்நட் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம பார்த்துருப்போம் வால்நட் அப்படிங்கிறது. வால்நட் அப்படிங்கிறதுடைய கலைச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்கரூட்டு. வால்நட் அப்படிங்கிறதுக்கு கலைச்சொல் என்ன? அக்கரூட்டு. ஓகேவா? வால்நட் அப்படின்னா அக்கரூட்டு. ஸோ நம்ம வீடியோ வந்து நீங்கள் ஒரு டைமுக்கு 2 டைம் வந்து போட்டு கேட்டே இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அது என்னென்ன ஒரு அந்த வார்த்தையை படிக்கும்போது இதுக்கு என்ன கேட்டோம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக உங்களுடைய ஆழ் மனதில் பதிய ஆரம்பிக்கும். ஸோ வீடியோவை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் கண்டிப்பாக கேட்கக்கூடிய ஒரு பார்ட் தான் வந்து இந்த கலைச்சொற்கள் அப்படிங்கிறது. ஈஸியாக மார்க் எடுக்கக்கூடிய ஒரு பார்ட்டும் கூட. பட் முன்னாடியெல்லாம் வந்து ஸ்கூல் புக்ஸில் மட்டுமே வந்து கொஷின்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி கிடையாது, நமக்கு அவுட் சோர்ஸும் சில தேவைப்படுது. ஸோ அந்த மாதிரி எடுக்கப்பட்டது தான் இந்த வீடியோ. ஸோ வால்நட் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா அக்கரூட்டு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து ஹெர்ப்ஸ். ஹெர்ப்ஸ் அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அக்கி. ஹெர்ப்ஸ் அப்படிங்கிறது அக்கி. அடுத்து பாருங்கள் இன்ஃப்ராரெட் ரேஸ். இது வந்து ஸ்கூல் புக்லேயே நம்ம படிச்சிருப்போம். அகச்சிவப்பு கதிர்கள். இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படின்னா அகச்சிவப்பு கதிர்கள். அடுத்தது பாருங்கள் செஸ்பேனியா அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன கலைச்சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகத்தி. செஸ்பேனியா அப்படின்னா அகத்தி. அடுத்து ஆஞ்சலி ட்ரீ அப்படிங்கிறது தான் வந்து அக்கில் மரம். அக்கில் மரம்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ ஆஞ்சலி ட்ரீ அப்படின்னா அக்கில். அடுத்து பாருங்கள் பிரிண்டிங். பிரிண்டிங் அப்படின்னா அச்சடித்தல். ஸோ இதில் நம்ம ஃபெமிலியராக பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு 2 பார்த்துருக்கோம். ஸோ 10ல் வந்து 2 வந்து நமக்கு ரொம்ப ஃபெமிலியராக இருக்குது. மீதி 8 தான் வந்து நம்ம கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? பாருங்கள் இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்களும் அதே போல் பிரிண்டிங் அச்சடித்தலும் வந்து ரொம்ப ஃபெமிலியரான வார்த்தைகள். அடுத்தது கம்போசிங் ஸ்டிக் அப்படின்னா வந்து அச்சுக்கோப்பான். கம்போசிங் ஸ்டிக் அப்படின்னா அச்சுக்கோப்பான். இதெல்லாம் வந்து ப்ரெஸ்ஸில் வரக்கூடிய கலைச்சொல் வார்த்தைகள். கம்போசிங் ஸ்டிக் அப்படின்னா அச்சுக்கோப்பான். கேலரி, சாரி கேலி, கேலரி கிடையாது, கேலி பார்த்துக்கோங்க. அச்சுத்தட்டு. கேலி அப்படின்னா அச்சுத்தட்டு. அடுத்தது லினோடைப் அப்படிங்கிறது வந்து வரி அச்சு. லினோடைப் அப்படின்னா வரி அச்சு. ஸோ லைன் அப்படிங்கிறது வந்து வரியை மென்ஷன் பண்ணோம் இல்லையா? ஸோ லைனை பேஸ் பண்ணி நம்ம LINO லினோ டைப் அப்படின்னா வரி அச்சு. அடுத்தது பாருங்கள் கம்ப்யூட்டரைஸ்டு டைப் செட்டிங், அதாவது கணிப்பொறி அச்சுக்கோத்தல். டைப் செட்டிங் அப்படின்னா அச்சுக்கோத்தல், கம்ப்யூட்டரைஸ்டு டைப் செட்டிங் அப்படின்னா கணிப்பொறி அச்சுக்கோத்தல். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 10ல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படின்னா அகச்சிவப்பு கதிர்கள், அடுத்து பிரிண்டிங் அப்படின்னா அச்சடித்தல், அதே போல் லினோடைப் அப்படின்னா வரி அச்சு, டைப்னா அச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கம்ப்யூட்டரைஸ்டு டைப் செட்டிங் அப்படின்னா கணிப்பொறி, கம்ப்யூட்டரைஸ்டு அப்படின்னாவே கணிப்பொறி அச்சுக்கோப்பான், டைப் செட்டிங் அப்படின்னா அச்சுக்கோப்பான். ஸோ அந்த ஆங்கில வார்த்தையை நமக்கு படிக்கும்போதே அதோடைய கலைச்சொல் என்ன அப்படிங்கிறது வந்து நம்மளால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ மீதி இருக்கக்கூடிய 6 வார்த்தைகளுக்கு தான் நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். வால்நட் அப்படின்னா அக்கரூட்டு, ஹெர்ப்ஸ் அப்படிங்கிறது அக்கி, செஸ்பேனியா அப்படிங்கிறது அகத்தி, செஸ்பேனியா அப்படின்னா அகத்தி, ஆஞ்சலி ட்ரீ அப்படிங்கிறது வந்து அக்கில், ஆஞ்சலி ட்ரீ அப்படிங்கிறது அக்கில். இதிலே பார்த்திங்கன்னா கம்போசிங் ஸ்டிக் அப்படிங்கிறது கூட கொஞ்சம் நம்ம ஒரு டைமுக்கு 2-3 டைம் படித்தோம்னா ஈஸியாக மைண்டுக்குள்ளார் வந்துடும், அச்சுக்கோப்பான். அடுத்து கேலி அப்படின்னா அச்சுத்தட்டு. ஓகேவா? ஸோ பத்தையும் ஒரு டைம் பார்த்துடலாம். வால்நட் அப்படிங்கிறது அக்கரூட்டு, ஹெர்ப்ஸ் அப்படிங்கிறது அக்கி, இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படின்னா அகச்சிவப்பு கதிர்கள், செஸ்பேனியா அப்படிங்கிறது அகத்தி, ஆஞ்சலி ட்ரீ அப்படின்னா அகில், பிரிண்டிங் அப்படிங்கிறதுக்கு அச்சடித்தல், கம்போசிங் ஸ்டிக் அப்படின்னா அச்சுக்கோப்பான், கேலி அப்படின்னா அச்சுத்தட்டு, லினோடைப் அப்படின்னா வரியச்சு, கம்ப்யூட்டரைஸ்டு டைப் செட்டிங் அப்படிங்கிறதுக்கு கணிப்பொறி அச்சு கோத்தல். ஓகே, நெக்ஸ்ட் 10 என்ன அப்படின்னு பார்க்கலாம். எலக்ட்ரானிக். எலக்ட்ரானிக் அப்படின்னா மின்ம எழுத்தாக்கம். எலக்ட்ரானிக் அப்படிங்கிறதுக்கு மின்ம எழுத்தாக்கம் அப்படின்னு பேர். அடுத்தது பாருங்க, அஃபிட். அஃபிட் அப்படின்னா அசுவுனி. அஃபிட்ஸ் அப்படின்னா அசுவுனி. அடுத்தது பிளான்ட் லைஸ் அப்படிங்கிறது செடிப்பேன்கள். பிளான்ட் லைஸ் அப்படிங்கிறது எதை குறிக்குது? செடிப்பேன்கள். லீச் அப்படின்னா அட்டை. லீச் அப்படிங்கிறது அட்டை. நெக்ஸ்ட் பாருங்க, அஞ்சாவதாக இருக்கிறது டான்சில் அப்படிங்கிறது அடிநாச்சதை. டான்சில் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்த்திங்கன்னா அடிநாச்சதை. அடுத்தது பாருங்க, ஸ்ட்ராட்டோஸ்பியர் அடுக்கு காற்று மண்டலம். ஸ்ட்ராட்டோஸ்பியர் அப்படிங்கிறதுக்கு அடுக்கு காற்று மண்டலம் அப்படிங்கிறது தான் கலைச்சொல். அடுத்தது பாருங்க, இன்குபேட்டர் அடை காக்கும் பெட்டி. ஸோ குழந்தைங்களெல்லாம் வந்து நமக்கு முன்னாடியே ஒரு 10 to 15 days முன்னாடியே பிறந்தாங்க, ஆர்எல்ஸ் வந்து அவங்களோட வளர்ச்சி கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு இன்குபேட்டரில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு அடை காக்கக்கூடிய பெட்டியை தான் இன்குபேட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், மீசில்ஸ். மீசில்ஸ் அப்படின்னா அம்மை. மீசில்ஸ் அப்படிங்கிறது அம்மை. அடுத்தது பாருங்கள், வேக்சினேஷன் அம்மை குத்தல். வேக்சினேஷன் அப்படிங்கிறதுக்கு வந்து அம்மை குத்தல் அப்படின்ற கலைச்சொல்ல சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், ஃபெட்டி ஆசிட்ஸ் கொழுப்பு அமிலம்.
Sorry, fatty acids. Fatty acids அப்படிங்கிறது கொழுப்பமிலம். இதில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வைக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படின்னா கொழுப்பமிலம் அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இன்குபேட்டர் அப்படின்னா அடைக்காக்கும் பெட்டியை ஞாபகம் வச்சுக்க முடியும். ஓகேவா? இந்த டான்சில் அப்படிங்கிறது வந்து அடி நாச்சதை அப்படிங்கிறதும் நமக்கு கொஞ்சம் ஃபெமிலியரானது தான். மீதி இருக்கக்கூடியது எல்லாமே நம்ம ஒரு டைம் படிக்க வேண்டிய இடத்துல ஒரு 4 டைம் படிக்க வேண்டியதாக இருக்கும், அவ்வளோதான். ஓகேவா? ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். எலக்ட்ரானிக் அப்படின்னா மின்ம எழுத்தாக்கம். அஃபிட்ஸ் அப்படின்னா அசுவுனி. பிளான்ட் லைஸ் அப்படிங்கிறது செடி பேன்கள். லீச் அப்படின்னா அட்டை குறிக்குது. டான்சில் அப்படிங்கிறது அடிநாச்சதை. ஸ்ட்ரெட்டோஸ்பியர் அடுக்கு காற்று மண்டலம். ஸ்ட்ரெட்டோஸ்பியர் அடுக்கு காற்று மண்டலம். இன்குபேட்டர் அப்படின்னா அடை காக்கும் பெட்டி. மீசல்ஸ் அப்படின்னா அம்மை. வேக்சினேஷன் அப்படின்னா அம்மை குத்தல். ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படின்னா கொழுப்பு அமிலம். ஓகே, நெக்ஸ்ட்டு 10 பார்க்கலாம். வேக்ஸ். வேக்ஸ் அப்படின்னா அரக்கு. ஸோ வேக்ஸ் அப்படிங்கிறதுடைய கலைச்சொல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அரக்கு. இது வந்து காமனாக நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ். ஆர்னமெண்ட் அப்படின்னா வந்து அணிகலன்கள். அது எதுக்காக பயன்படுது? அலங்காரத்திற்கு. ஸோ ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ் அப்படின்னா அலங்கார மீன்கள் அப்படின்னு அர்த்தம். ஸ்லிப்பான் அப்படின்னா வடிகுழாய். ஷிப்பான் அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்கிறோம்? வடிகுழாய். அடுத்தது பாருங்கள், அக்குபஞ்சர் அப்படின்னா அழகு குத்தல். அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அழகு குத்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆண்ட் ஈட்டர் அப்படின்னா அலங்கு. ஆண்ட் ஈட்டர் அப்படின்னா எறும்பு தின்னி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது வந்து அலங்கு. ஆண்ட் ஈட்டர் அப்படிங்கிறது அலங்கு. அடுத்தது பாருங்கள், தெர்மல் கரண்ட். தெர்மல் கரண்ட் அப்படின்னா நமக்கு தெரியும் அனல் மின்சாரம். தெர்மல் கரண்ட் அப்படிங்கிறது அனல் மின்சாரம். வேக்ஸ் அப்படிங்கிறது அரக்கு. ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ்னால் அதிலே வந்துடுது அலங்கார மீன்கள். ஷிபான் அப்படின்னா வடிகுழாய். அக்குபஞ்சர் அப்படிங்கிறதுக்கு அழகு குத்தல். ஆன்டீட்டருக்கு அலங்கு. அடுத்தது ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன், அனிச்சை செயல். ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அப்படிங்கிறது வந்து அனிச்சை செயல். ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அப்படிங்கிறது அனிச்சை செயல். அடுத்தது ஆக்சிடேஷன், ஆக்சிகரணம் அப்படிங்கிறது தான் ஆக்சிடேஷன். ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படின்னா ஆகாய கப்பல். பார்த்துக்கோங்க, ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படிங்கிறது ஆகாய கப்பல். அடுத்தது பாருங்கள், வேப்பரைசேஷன் அப்படின்னா ஆவியாதல். ஸோ வேப்பர் ஆகுது அப்படின்னாவே ஆவியாகுதுன்னு நமக்கு தெரியும். ஸோ இதுலேயுமே பார்த்திங்கன்னா இந்த 10ல் ஒரு 4 வந்து நமக்கு கொஞ்சம் ரொம்ப ஃபெமிலியராக தான் இருக்குது. வேக்ஸ் அப்படிங்கிறது அரக்கு. இந்த ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம், அலங்கார மீன்கள். அதே போல் ஆக்சிடேஷன் அப்படின்னா ஆக்சிகரணம்னு சொல்லிடலாம். வேப்பரைசேஷன் அப்படின்னா ஆவியாதல் அப்படின்னு சொல்லிடலாம். தெர்மல் கரண்ட் அப்படின்னா அனல் மின்சாரம் சொல்லிடலாம். ஸோ நமக்கு மீதி இருக்கக்கூடிய 5 மட்டும் தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். வேக்ஸ் அப்படின்னா அரக்கு, ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ் அப்படின்னா அலங்கார மீன்கள், ஷிப்ஹான் அப்படின்னா வடிகுழாய், அக்கு பஞ்சர் அப்படிங்கிறதுக்கு அழகு குத்தல், ஆன்டீட்டர் அப்படின்னா அலங்கு, தெர்மல் கரண்ட் அப்படிங்கிறதுக்கு அனல் மின்சாரம், ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அப்படின்னா அனிச்சை செயல், ஆக்சிடேஷன் அப்படின்னா ஆக்சிகரணம், ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படிங்கிறது ஆகாய கப்பல், வேப்பரைசேஷன் அப்படின்னா ஆவியாதல். ஓகேவா? நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய 10 என்ன அப்படின்னு பார்க்கலாம். டீப் சி அனிமேல்ஸ், அதாவது ஆழ்கடலில் இருக்கக்கூடிய விலங்குகள். படிக்கும்போதே நமக்கு அதோடைய தமிழ் அர்த்தம் தெரிஞ்சிடும். டீப் சி அனிமல்ஸ் அப்படின்னா ஆழ்கடல் விலங்குகள். அலர்ஜி அப்படின்னா ஒவ்வாமை. இது ரெண்டுமே வந்து நமக்கு பார்த்த உடனே ஆன்சர் எடுக்கக்கூடிய ஒரு கலைச்சொல்லை தான் இருக்குது. ஒயிட் மெட்டல் அப்படின்னா வெண் உலோகம். ஸோ இதுவுமே நம்ம இங்கிலீஷ் வார்த்தையை படிக்கும் போதே அதோடைய கலைச்சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது பைனாகுலர் டெலஸ்கோப் அப்படின்னா இணைப்பார்வை தொலைநோக்கி. பைனாகுலர் அப்படின்னா இணைப்பார்வை, டெலஸ்கோப் அப்படின்னா தொலைநோக்கி. ஸோ இணைப்பார்வை தொலைநோக்கி. மெக்கானிக்ஸ் அப்படின்னா இயக்கவியல். மெக்கானிக்ஸ் அப்படின்னா இயக்கவியல். ஃபீல்டு தியரி அப்படின்னா புலக்கோட்பாடு. ஃபீல்டு தியரி அப்படிங்கிறது புலக்கோட்பாடு. சர்க்குலேட்டரி சிஸ்டம் அப்படின்னா இரத்த மண்டலம். சர்க்குலேட்டரி சிஸ்டம் எதை குறிக்குது? இரத்த மண்டலம். வெயின்ஸ் அதாவது நரம்புகள் இருக்கு இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க. இரத்த குழாயோடைய பர்டிகுலராக சிரைகளை தான் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா வெயின்ஸு. ஆர்டரிஸ் அப்படிங்கிறது வந்து எதை பர்டிகுலராக சொல்கிறாங்க அப்படின்னா ரத்த குழாயில் இருக்கக்கூடிய தமனிகளை சொல்கிறாங்க. ஸோ சிரைகள் தமனிகள் அப்படின்னு சொல்லிட்டு ரத்த குழாய்கள் இரண்டு பார்த்துருப்போம். அதில் வெயின்ஸ் அப்படிங்கிறது ரத்த குழாய் சிரைகளும், ஆர்ச்சரிஸ் அப்படிங்கிறது வந்து ரத்த குழாய் தமனிகளையும் குறிக்கக்கூடிய வார்த்தையாக இருக்குது. அடுத்து பத்தாவதாக இருக்கிறது வந்து கேபிலரிஸ். கேபிலரிஸ் அப்படின்னா வந்து தந்துகிகள் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம் இல்லையா, அது ரத்த குழாயில் இருக்கக்கூடிய தந்துகிகளை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா கேபிலரிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாமே சயின்டிஃபிக் பேஸில் வரக்கூடிய கலைச்சொற்கள் தான். டீப் சி அனிமல்ஸ் அப்படிங்கிறது ஆழ்கடல் விலங்குகள், அலர்ஜி அப்படின்னா ஒவ்வாமை, ஒயிட் மெட்டல் அப்படின்னா வெண் உலோகம், பைனாகுலர் டெலஸ்கோப் அப்படின்னா இணைப்பார்வை தொலைநோக்கி, மெக்கானிக்ஸ் அப்படின்னா இயக்கவியல். ஸோ இது அடுத்தது பாருங்கள், இந்த அஞ்சுமே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம படித்த உடனே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஃபீல்டு தியரி அப்படிங்கிறது புலக்கோட்பாடு, சர்க்குலேட்டரி சிஸ்டம் அப்படின்னா ரத்த மண்டலம், வெயின்ஸ் அப்படிங்கிறது ரத்த குழாயில் இருக்கக்கூடிய சிரைகள், ஆர்ச்சரிஸ் அப்படிங்கிறது வந்து ரத்த குழாயோடைய தமனிகள், அடுத்தது கேபிலரிஸ் அப்படிங்கிறது வந்து ரத்த குழாயில் இருக்கக்கூடிய தந்திகளை குறிக்கக்கூடிய வார்த்தையாக இருக்குது. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு டைமுக்கு டைம் கொஞ்சம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி 2-3 டைம்ஸ் வீடியோவை பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் ஒரு 3 டைம்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் 4th R 5th time பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு கொஷின், ஐ மீன் அந்த ஆங்கில வார்த்தையை சொல்லும் போதே உங்கள் மைண்டில் கண்டிப்பாக அந்த தமிழ் வார்த்தை என்ன, அதோடைய கலைச்சொல் என்ன அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகும். நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் 40 பார்த்தாச்சு. அடுத்து இருக்கக்கூடிய 10 என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீடியோவுடைய கடைசி 10 கலைச்சொற்கள். மொத்தம் 50 கலைச்சொற்கள் இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேவா? பாருங்கள், லேண்டர் அப்படின்னு இருக்குது. லேண்டர் அப்படின்னா ஸோ லேண்டர் அப்படிங்கிறது வந்து எதை குறிக்கும் அப்படின்னா கோள்கள், சேட்டிலைட்ஸ் இருக்கு இல்லையா, அது இறங்கக்கூடிய தளம் தான். ஓகேவா? கோளிறங்கு களம் அப்படின்னு சொல்லலாம் லேண்டர் அப்படிங்கிறதுக்கு. அடுத்தது லேண்ட் ரோவர் அப்படின்னா நில உளவி, ரோவர் அப்படின்னா உளவி. ஸோ லேண்ட் ரோவர் அப்படிங்கிறது நில உளவியை குறிக்கக்கூடியது. அடுத்தது பாருங்க, பக் ஸ்கிராப்பர், அதாவது மண்வாரி. பக் ஸ்கிராப்பர் அப்படிங்கிறது வந்து எதை குறிக்குது? மண்வாரி. பிரிண்டிங் ரெகுலேட்டர் அப்படின்னா அச்சு சீரியக்கி. பிரிண்டிங் ரெகுலேட்டர் அப்படின்னா அச்சு சீரியக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது குரோனிக் இன்ஃப்ளேஷன். குரோனிக் இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீடிப்பு பணவீக்கம். குரோனிக் இன்ஃப்ளேஷன் அப்படின்னா நீடிப்பு பணவீக்கம். அடுத்தது countervailing duty. Countervailing duty அப்படிங்கிறது எதிர்வு தீர்வை. கவுண்டர் வைலிங் டியூட்டி அப்படிங்கிறதுக்கு எதிர்வு தீர்வை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏழாவதாக பாருங்க, மார்சைல்ஸ் குவாட்ரிஃபோலியா, அதாவது கொஞ்சம் இதெல்லாம் வித்தியாசமாக தான் இருக்கும். நம்ம ஒரு டைமுக்கு 2-3 டைம் வந்து நல்லா படிச்சுக்கணும். மார்சைலியா குவாட்ரிஃபோலியா. மார்சைலியா குவாட்ரிஃபோலியா அப்படின்னா நீர் ஆவாரை அல்லது அரைக்கீரையை மென்ஷன் பண்ணக்கூடியது ஒரு வார்த்தை. ஓகேவா? நீர் ஆவாரை அல்லது அரைக்கீரையை மென்ஷன் பண்ணக்கூடிய வார்த்தை தான் மார்சிலியா குவாட்ரிஃபோலியா அப்படிங்கிறது. அடுத்தது பாருங்க, ஆக்சிஸ்டெல்மா எஸ்குலெண்டம், அதாவது ஆக்சிஸ்டெல்மா எஸ்குலேண்டம் அப்படிங்கிறது வந்து ஊசிப்பாலையை குறிக்கக்கூடியது. ஓகேவா? ஆக்சிடெல்மா எஸ்கியூலண்டம் அப்படிங்கிறது ஊசிப்பாலையை குறிக்கக்கூடியது. அடுத்தது பாருங்க, ஆல்ஸ்டோனியா ஸ்கோலரிஸ். ஆல்ஸ்டோனியா ஸ்கோலரிஸ் அப்படின்னா ஏழிலை பாலை அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. ஏழிலை பாலை. அடுத்தது பாருங்க, பத்தாவதா கிளிஸ்டாந்தஸ் கோலினஸ். கிளிஸ்டாந்தஸ் கோலினஸ் அப்படிங்கிறது எதை குறிக்குது? ஒடுக்கன். பத்தையும் ஒரு டைம் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. லேண்டர் அப்படின்னா கோளிறங்கு களம், லேண்ட் ரோவர் அப்படின்னா நில உளவி, பக் ஸ்கிராப்பர் அப்படின்னா மண்வாரி, பிரிண்டிங் ரெகுலேட்டர் அப்படின்னா அச்சுச்சீரியக்கி. அடுத்தது குரோனிக் இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது நீடிப்பு பணவீக்கம், கவுண்டர் வயலிங் டியூட்டி அப்படின்னா எதிர்வு தீர்வை. அடுத்தது மெர்சிலியா குவாட்ரிஃபோலியா அப்படிங்கிறது நீர் ஆவாரை அல்லது அரைக்கீரை. ஆக்சிஸ்டெல்மா எஸ்கியூலண்டம் அப்படிங்கிறது ஊசிப்பாலை. ஆல்ஸ்டோனியா ஸ்க்ளோரசிஸ் அப்படிங்கிறது வந்து ஏழிலை பாலை.
கிளிஸ்டாந்தஸ் கோலினஸ் அப்படின்னா ஒடுக்கனை குறிக்கக்கூடியது. ஸோ வீடியோவை ஒரு டைமுக்கு 2-3 டைம் போட்டு பாருங்கள். அடுத்த டைம் நீங்கள் மறுபடியும் ஒரு டைம் ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்டே கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆங்கில வார்த்தையை சொல்லும் போதே உங்களுக்கு அதுக்கான கலைச்சொல் கண்டிப்பாக உங்கள் மைண்டில் வந்து ரிமைண்ட் ஆகும். ஸோ நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலுடைய லிங்க்கை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் அடுத்த 50 கலைச்சொற்களோட பார்க்கலாம்.